வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போறது ஒரு மாதிரி டைம் கேப்சியூல் மாதிரி. ஆமா, 1987ல இருந்து கிடைச்ச ஒரு சின்ன நியூஸ் லெட்டர் தான் அது. இது அந்த காலத்துல இருந்த ஒரு இளைஞர் சமூகம் எப்படி இருந்துச்சு, அவங்களோட லட்சியங்கள், அவங்களோட செயல்பாடுகள், அவங்களோட எண்ணங்கள் எல்லாத்தையும் நமக்கு அப்படியே கண் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்த போகுது. வாங்க, நாமளும் சேர்ந்து அந்த காலத்துக்கு ஒரு சின்ன பயணம் போயிட்டு வருவோம்.
முதல்ல நம்ம கண்ணுல படுறதே இந்த நியூஸ்லெட்டரோட கவர் பேஜ் தான். அதுல இருக்கிற அந்த போல்டான இருமொழி தலைப்பை பாருங்களேன்.
இளையர் மன்றம் ஒரு தேசிய இயக்கம். யோசிச்சு பாருங்க, இது சும்மா ஒரு டேக்லைன் இல்ல, இதுவே ஒரு பெரிய டெக்ளரேஷன் மாதிரி இருக்கு. ஒரு யூத் குரூப் தங்களையே ஒரு தேசிய இயக்கம்னு சொல்லிக்கிற அளவுக்கு அவங்களுக்குள்ள என்ன ஒரு நம்பிக்கை, என்ன ஒரு சக்தி இருந்திருக்கும், அதைத்தான் நாம இப்ப பார்க்க போறோம்.
சரி, முதல்ல இந்த தேசிய இயக்கம்னு அவங்க சொன்னதுக்கு என்ன அர்த்தம்னு கொஞ்சம் ஆழமா பார்ப்போம்.
முதல்ல ஒன்னு புரிஞ்சுக்கணும், இது ஏதோ ஒரு சின்ன குரூப் போட்ட நியூஸ் லெட்டர் கிடையாது. இது தமிழ் பிரதிநிதித்துவ சபையோட இளைஞர் பிரிவோட அதிகாரப்பூர்வ குரல். அவங்க ஏன் தங்களை ஒரு தேசிய இயக்கமா நினைச்சாங்கன்னு புரிஞ்சிக்க இந்த பின்னணி ரொம்ப முக்கியம்.
சரி, இவ்ளோ பெரிய இயக்கமா இருந்தாங்கன்னு சொல்றோம். அப்போ அதோட கட்டமைப்பு எப்படி இருந்துச்சு, எவ்வளவு தூரத்துக்கு இவங்க பரவி இருந்தாங்க, வாங்க அதை பார்க்கலாம்.
இதுக்கான ஒரு க்ளூ அந்த கவர் பேஜ்லயே இருக்கு பாருங்களேன். இந்த வரைபடத்தை பாருங்க. சிங்கப்பூர் முழுக்க அவங்களோட கிளைகள் எப்படி பரவி இருந்துச்சுன்னு இது ரொம்ப தெளிவா காட்டுது.
அடங்கப்பா, இந்த வளர்ச்சியோட வேகத்தை பாருங்க. 1983ல ஒரே ஒரு பிரான்ச். ஆனா 4 வருஷத்துல, அதாவது 1986க்குள்ள 12 கிளைகளா வளர்ந்து நிக்குது. இது அவங்களோட உத்வேகத்தையும் அவங்க மேல மக்களுக்கு இருந்த நம்பிக்கையும் காட்டுது.
இது வெறும் கிளைகள் மட்டும் இல்ல, இதுக்குள்ள ஒரு பெரிய ஸ்ட்ரக்சர் இருந்திருக்கு. தேசிய லெவல்ல ஒரு கமிட்டி, ஒவ்வொரு கிளைக்கும் தனித்தனி கமிட்டிகள், ஆக்டிவிட்டி மெம்பர்ஸ்னு ஒரு பெரிய நெட்வொர்க்கே இயங்கி இருக்கு. இது ஏதோ தானா வளர்ந்தது இல்ல, நல்ல திட்டமிட்டு கட்டமைச்சிருக்காங்க.
சரி, இவ்ளோ பெரிய அமைப்பு இருந்துச்சு, ஆனா அவங்க உண்மையிலே என்னதான் செஞ்சாங்க, அவங்களோட ஆக்டிவிட்டிஸ் என்னென்ன?
இந்த போட்டோவை பாருங்க. இது ஒரு சீன புத்தாண்டு கொண்டாட்டம். ஆனா இது ஏதோ பெரிய ஹால்ல நடக்கல, ஒரு மெம்பரோட வீட்ல நடக்குது. இதுல இருந்து என்ன தெரியுது? இது வெறும் ஃபார்மல் மீட்டிங் இல்ல, அவங்களுக்குள்ள ஒரு நல்ல நெருக்கமான நட்பு இருந்திருக்கு.
அவங்களோட ஆக்டிவிட்டீஸோட ரேஞ்ச் பார்த்தா ஆச்சரியமா இருக்கு. ஒரு பக்கம் 7-a-side football tournament, இன்னொரு பக்கம் இலக்கிய மாலைன்னு ஒரு நிகழ்ச்சி. ஸ்போர்ட்ஸ், கல்ச்சர், அறிவுன்னு எல்லாத்துக்கும் முக்கியத்துவம் கொடுத்திருக்காங்க.
வெறும் ஃபன் மட்டும் இல்ல, பர்சனல் டெவலப்மெண்ட்டுக்கும் ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்திருக்காங்க. லீடர்ஷிப் ஒர்க் ஷாப், பெற்றோர்களுக்கான ரீடிங் ஒர்க் ஷாப்னு அவங்களோட மெம்பர்ஸோட திறமையை வளர்க்கறதுலயும் ரொம்ப கவனமா இருந்திருக்காங்க.
அப்பப்பா, இந்த கேலண்டரை பாருங்க. பிப்ரவரியில இருந்து ஏப்ரல் வரைக்குமான ஷெட்யூல் இது. இலக்கிய மாலை, கதை சொல்ற செஷன், ஒரு டாக், அப்புறம் ஒரு பிக்னிக் ட்ரிப். ஒரே மாசத்துல எவ்ளோ நிகழ்ச்சிகள்! அவங்க எவ்ளோ ஆக்டிவா, எவ்ளோ ஆர்கனைஸ்டா இருந்திருக்காங்கன்னு இதுவே ஒரு நல்ல உதாரணம்.
ஆனா இந்த இயக்கம் வெறும் நிகழ்ச்சிகளை நடத்தி கொண்டாட்டங்களோட நின்னுடல. அவங்களுக்குள்ள சில ஆழமான கேள்விகளையும் எழுப்பி விவாதிச்சிருக்காங்க. அது என்னன்னு இப்ப பார்க்கலாம்.
உதாரணத்துக்கு இந்த என் பார்வைங்கிற கட்டுரையை எடுத்துக்கலாம். இத பெடோக் பிரான்ச்சை சேர்ந்த லக்ஷ்மி தேவ்னு ஒருத்தங்க எழுதியிருக்கிறாங்க. இத பார்க்கும்போது என்ன புரியுதுன்னா, இந்த நியூஸ் லெட்டர் வெறும் அறிவிப்புகளை சொல்றதுக்கு மட்டும் இல்ல, மெம்பர்ஸோட கருத்துக்களை பகிர்ந்துக்கிற ஒரு தளமாவும் இருந்திருக்கு.
அவர் இந்த கட்டுரையில மதம் பத்தி பேசுறாங்க. ஆனா அவங்க சொல்றது வெறித்தனமான பக்திய பத்தி இல்ல. ரொம்ப நிதானமா நான் இந்து மதத்தை பத்தி பேசுறேன், ஏன்னா நான் அதை பின்பற்றேன்னு ரொம்ப தெளிவா சொல்றாங்க. அதாவது இந்த மாதிரி ஒரு சென்சிட்டிவான விஷயத்தை பத்தி கூட ரொம்ப ஓப்பனா விவாதிக்கிற ஒரு தைரியம் அந்த சமூகத்துல இருந்திருக்கு.
அவங்க வெறும் கருத்து சொல்லல, ரொம்ப முக்கியமான கேள்விகளையும் எழுப்புறாங்க. இளைஞர்கள் இதுல எல்லாம் இன்னும் சரியா ஈடுபடலையா, நாம செய்யறது பத்தாதான்னு கேக்குறாங்க. இது ஒரு செல்ஃப் ரிஃப்ளெக்ஷன். தங்களையே கேள்வி கேட்டுக்கிட்டு இன்னும் எப்படி பெட்டரா இருக்கலாம்னு யோசிக்கிற ஒரு பக்குவம் இது.
கேள்வி கேட்டதோட நிக்காம அதுக்கு ஒரு தீர்வையும் அவங்களே சொல்றாங்க. இளம் பசங்களும் பொண்ணுங்களும் தங்களோட ஆன்மீக அனுபவங்களை பகிர்ந்துக்கிற மாதிரி ஒரு சூழலை உருவாக்கணும்னு சொல்றாங்க. இதுதான் இந்த இயக்கத்தோட மையமே. வெறும் நிகழ்ச்சிகள் நடத்துறதில்ல, ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுபவங்களை பகிர்ந்துக்கிறது.
ஆக 1987ல வந்த இந்த ஒரே ஒரு நியூஸ் லெட்டர் அந்த முழு இளைஞர் சமூகத்தை பத்தி நமக்கு என்ன சொல்லுது?
சுருக்கமா சொல்லணும்னா, இது வெறும் ஈவெண்ட்ஸோட லிஸ்ட் கிடையாது. இது இளைஞர்களால இளைஞர்களுக்காகவே உருவாக்கப்பட்ட ஒரு வலுவான சமூகத்தோட ஒரு அசைக்க முடியாத சாட்சி.
இதுவரைக்கும் நாம பார்த்ததுல இருந்து சில விஷயங்கள் ரொம்ப தெளிவா தெரியுது. முதலாவது, அவங்க கிட்ட ஒரு அருமையான கட்டமைப்பு இருந்துச்சு. ரெண்டாவது, கலாச்சாரம், சமூகம், கல்வி, விளையாட்டுன்னு எல்லாத்தையும் கலந்து நிகழ்ச்சிகள் பண்ணாங்க. மூணாவது, அடையாளம், நம்பிக்கை மாதிரியான ஆழமான விஷயங்களை பத்தி விவாதிச்சாங்க. மொத்தத்துல இது இளைஞர்களால நடத்தப்பட்ட ஒரு முழுமையான இயக்கம்.
இது பார்க்க 1987ல எடுத்த ஒரு போட்டோ மாதிரி இருக்கலாம். ஆனா யோசிச்சு பாருங்க, அவங்க கேட்ட கேள்விகள் இன்னிக்கும் எவ்ளோ பொருத்தமா இருக்கு. இளைஞர்களை எப்படி நம்ம சமூகத்தோட இணைக்கிறது, நம்மளோட அடையாளம் என்ன, ஒரு சமூகமா நாம எப்படி ஒன்னா சேர்ந்து செயல்படுறது, இந்த கேள்விகள் இன்னிக்கும் இருக்கு இல்லையா?
இறுதியாக உங்களுக்கும் ஒரு கேள்விதான். இதே மாதிரி உங்க சமூகத்தோட பழைய ஃபைல்கள்ல, காப்பகங்கள்ல நாம இன்னும் கண்டுபிடிக்காத மறக்கப்பட்ட எத்தனை கதைகள் காத்துக்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறீங்க?